அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 29ஆம் தேதி, அதாவது 12/5/2024 ஆண்டு மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை. சூரிய பகவானுக்கு உரிய நாளான இந்த நன்னாளில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்குது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றின்னு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர்தானே. அவருடைய நிலையை எந்த அளவுக்கு நீங்கள் வலுப்படுத்திக்கிட்டே வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், நிறைய வாய்ப்புகள் வரும், வாழ்க்கையே வளமாக மாறுங்க. ஸோ அந்த வகையில் தான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவானோட வழிபாடு உங்களுக்கு உத்தமம். முடிஞ்சதுனாக்கா தினமுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய நமஸ்காரம் செய்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லை என்னால் பண்ண முடியாது மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளில் செய்யலாங்க. மேடம் என்ன மேடம் சொல்கிறீங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு, நாங்கள் இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருப்போம், அன்னைக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சாமி கும்பிடு அப்படின்னாக்கா நாங்கள் எப்படி கறியெலாம் சமைச்சு சாப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 6 to 7 இந்த டைம் எடுத்துக்கோங்களேன், ஓகேங்களா? ஏஞ்சி குளிச்சுட்டு சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆஸ் யூஷுவல் வந்துட்டு உங்களுடைய சண்டேயை வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும். ஸோ அதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம், ஓகேங்களா? உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அந்த சூரிய பகவானையே நீங்கள் ராசி அதிபதியாக வச்சுருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏன் வெளிச்சம் இல்லை, அது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த உலகம் அப்படி இருக்குது மேடம், என்னை சுற்றி இருக்கவங்க அப்படி இருக்காங்க மேடம், எனக்கு என்ன தலையிலத்தோ, எனக்கு பெருசாக திறமை இல்லை, எனக்கு தைரியம் இல்லை அப்படின்னு நீங்கள் 1000 சாக்கு போக்கள் சொன்னாலேயும் சரி நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்? உங்களுக்கு திறமை இருக்குது, உங்களுடைய குணம் சொக்க தங்கம், உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு தலை வணங்க மாட்டீங்க. நேர்மையான முறையில் உழைச்சி முன்னேறணுங்கிற குணம் கொண்டவங்க, மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னாக்க உதவி செய்யக்கூடிய அன்பு உள்ளம் கொண்டவங்க, சொல்லப்போனால் மற்றவங்களை பார்த்துக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்க தாய் உள்ளம் கொண்டவங்க.
என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்ககிட்ட அன்புக்கு மட்டும்தான் அடிபணிவீங்க. யாராவது வம்பு வழக்கல் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா வாங்கி கட்டிக்கிட்டு தான் போவாங்க. உங்களுடைய பார்வைக்கு செத்தானுங்க, உங்களுடைய பேச்சுக்கு ஓடியே போயிடுவாங்க. உங்ககிட்ட ஒருத்தங்க வந்து தொடர்ந்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாக்கா ஒன்று அவங்க உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க, இல்லாட்டி காணாமல் போயிடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எழுதப்பட்ட விதி. உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் நிலையில்லை, ஏன்னா உங்களுடைய குணம் அந்த மாதிரி. புரியுதுங்களா? ஸோ இப்பேற்பட்ட குணநலங்கள் கொண்டும் ஏன் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலை அப்படின்னா, சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சில சமயங்களில் மேகக்கூட்டங்களால் மறைக்கப்படுவார். சில சமயங்களில் இந்த கிளைமேட் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய ஒளியை வந்து மங்கி இருக்கும். இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய ஆதிக்கம் குறையுமே தவிர்த்து முழுமையாக மறைக்கப்படாது. அதாவது 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. அப்படி எத்தனை கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் உங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது மற்றவருடைய கண்களுக்கும் உங்களுக்குமே கூட வந்து தடைப்பட்டு நின்றுடுச்சு, அவ்வளோதான் கடவுளே நம்மளை கைவிட்டுட்டாரு அப்படின்னு நீங்கள் நினச்சாலையும் சரி, அதெல்லாம் உண்மையே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொரு நாளும் நீங்கள் கடவுளுடைய அனுகிரகத்தை நாடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், எதிரிகள் ஓடி ஒளிஞ்சிருவாங்க. வியாபாரத்தில் நஷ்டமாக நிலைக்கவே நிலைக்காது. வியாபாரத்தில் உங்களோட பெயர் கொடிகட்டி பறக்கும். அரசியலாக பதவிகள் உங்களை தேடி வரும். மருத்துவத்துறையில் பல உயிர்களை காப்பாற்றக்கூடிய பொறுப்புக்கு போவீங்க. பெரிய பெரிய ஆப்ரேஷன் செய்கிறதுலாம் உங்கள் கைக்கு தான் வரும். ஸோ இப்படி நிறைய விஷயங்களுக்கு உங்களுடைய ஆளுமை திறன் உபயோகமாகும். ஸோ இவ்வளோ வந்துட்டு சமூக சேவைக்காகவே படைக்கப்பட்ட நீங்கள் ஏன் முன்னேறாமல் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு நாளும் உங்களுக்காக நீங்கள் யோசிச்சதே கிடையாது. மேடம் எப்படி மேடம் எனக்கு அது வராது, நான் எனக்காண்டி யோசித்தேன் அப்படின்னாக்கா அது வாழ்க்கையே இல்லையே, எனக்கு அது பழக்கமே இல்லையே அப்படின்னு இப்போ நீங்கள் சொல்லுவீங்க. இந்த விஷயம் உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் உங்களுக்காக நீங்கள் யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. உங்களை நீங்கள் வருத்திக்கிட்டு, உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக்கிட்டு, உங்களுடைய தேவைகளை குறைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே மற்றவங்களை நீங்கள் நல்லா வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் நல்லா இருந்தால் இன்னும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எந்த அளவுக்கு நல்லா இருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துலேருந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறேன், சரியான உணவு எடுத்துக்கிறேன், சரியான நேரத்துக்கு உறக்கம் இருக்கட்டும், நிறைய விஷயங்களை உங்களோட தேவைகளை குறைச்சிக்கிட்டீங்க இல்லையா, உங்களுடைய தேவைகளை ஃபஸ்ட்டு பூர்த்தி பண்ணுங்கள். தனக்கு மிஞ்சினதான் தானமும் தர்மமும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
புரியுதுங்களா? நீங்கள் முட்டி மோதி ஓடி ஓடி உழைக்கிறது எதுக்கு? இந்த சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தில் நிற்கணும், இதுக்கு தானே. கூட இருக்கணும்னு நல்லா பார்த்துக்கணும், இதுக்கு தானே. குடும்பத்தை முன்னேற்றி கொண்டு வரணும், இதுக்காக தானே. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ரீசன் என்ன தெரியுமா? உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாவே போதும். மற்றபடி நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், அதாவது சகல விஷயங்களும் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும். ஒரே இதுதான் கடவுள் சொல்லிட்டார், உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கணுமாமா. புரிஞ்சுதுங்களா? ஸோ கேர் அப்படிங்கிறது குடும்பத்தை தாண்டி உங்கள் மேலே இருக்கட்டும். புரியுதுங்களா? ஒன்றுமே இல்லை, ஒரு 100 ட்ரெஸ்ஸு தைக்க சொல்லி ஒரு ஆர்டர் வருது, ஓகேங்களா? அந்த மிஷின் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த ட்ரெஸ்ஸை தைக்க முடியும். அந்த மிஷினவே கவனிக்காமல் 100 ட்ரெஸ்ஸை தைக்கணும்னு சொல்லிட்டு போட்டு அப்படியே இது பண்ணிட்டு இருந்தால் மட்டும் தைக்க முடியுமா? முடியாது இல்லை. அப்படி தான் உங்களுக்கு 1008 கனவுகள் இருக்குது. அதாவது உங்களுக்கு இல்லை, மற்றவங்களை நல்லா பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 1008 கனவுகளையும் சரி செய்யணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு உங்கள் மிஷின் கரெக்டாக இருக்கணும்ல, அதை சரி செய்யுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, அழகாக கம்பீரமாக இருக்கீங்க. பார்ப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவர்கள் பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு கம்பீரமான தோற்றம். கருப்போ சிவப்போ நெட்டையோ குட்டையோ முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கும், ஒரு பொன் முறுவல் இருக்கும் முகத்தில். இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே? இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க யாராவது இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாகட்டும், பொதுவாகவே உங்ககிட்ட யாராலையும் தவறாக நடந்துக்கவே முடியாது, தவறாக ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. அந்த அளவுக்கு கம்பீரமான தோற்றம் உங்களுக்கு கடவுளால் இயற்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஆளுமை திறனை மாற்றிக்கலாமே. மற்றவங்களுக்கு ஒரு விஷயம்னாக்கா தலை தெறிக்க ஓடி போய் உதவிகள் செய்கிறோம். நமக்கு ஒரு தேவை அப்படின்னாக்கா பார்த்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லட்டுமா? வீட்டில் இருக்கிறவங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸு இல்லை கூட வேலை செய்கிறவங்க யாராவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா, ஏங்க இப்படி இருக்கீங்க, வாங்க போங்க ஹாஸ்பிட்டல் போகலாம், சாப்பிட்டீங்களா, அப்படி ரொம்ப கேர் பண்ணிப்பீங்க. அது உங்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய குணம். ஆனால் உங்களுக்கு ஒன்று கஷ்டம், ஒரு மாதிரி சோர்வாக இருக்கீங்க, காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, இல்லை காய்ச்சலே வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறீங்களா, ஹாஸ்பிட்டல் போகிறீங்களா? போக மாட்டீங்க. மீறி போச்சுனாலையும் 2 மாத்திரை மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி போட்டுக்கிட்டு இருந்துப்பீங்க. அப்படி நீங்கள் இருந்தாலும் உங்களை வந்து கேர் பண்ணுறதுக்கு வாழ்க்கை துணையோ கூட பிறந்தவங்களோ பெற்றவங்களோ சரியாக கண்டுக்க மாட்டாங்க. இவனுக்கு என்ன நல்லா தான் இருக்கான், உண்மைதானே? உங்களை பார்க்குறவங்க எல்லாரும் அதான் சொல்லுவாங்க, இவனுக்கு என்ன குறை, நல்லா இருக்கான் நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
இன்னும் சொல்லப்போனால் பாக்கெட்டில் 10 பைசா இருக்காது. அவனுக்கு என்ன பேங்க் பேலன்ஸ்லாம் பக்கா வச்சிட்ருக்கும், அங்கே சொத்து வாங்கியிருக்கான், இங்கே சொத்து வாங்கியிருக்கான்னு இப்படி வீண் வதந்தியிலேயே உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கும். பெண்களுக்கா சொல்லவே வேணாம், அவகிட்ட அத்தனை சவரன் நகை இருக்குது, இத்தனை சவரன் நகை இருக்குது, அவங்க அது வாங்கி கொடுத்துருக்காங்க, இவங்க இது வாங்கி கொடுத்துருக்காங்க, அங்கே வீடு வாங்கியிருக்காங்க, இங்கே தோட்டம் வாங்கியிருக்காங்க, இப்படி எவ்வளோ கதை உங்களை சுற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே? இவங்க சொன்ன வீண் வதந்திகளாகவே இருக்கட்டும், அதையெல்லாம் நம்ம உண்மையாக மாற்றணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சரியாக இருக்கணும்ல. நம்ம உடல் தேகம் ஆரோக்கியமாக இருந்துச்சுனாக்கா பணம் காசுலாம் ஒரு விஷயம் இல்லைல்ல, சம்பாதிச்சிடலாம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு திறமை இருக்குது, உங்களை நான் நம்புகிறேன். உங்களுடைய இலக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன், ஓகேங்களா? சூரியன் அளவுக்கு இலக்கு வச்சுருக்க உங்களுக்கு நட்சத்திரமாவது கிடைக்காமலா போயிடும் இல்லையா? ஸோ சூரிய பகவானுடைய அருளாசியினால் உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரட்டும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கட்டும், வாழ்க வளமுடன், தேக ஆரோக்கியம் மிளிரட்டும். ஸோ அந்த வகையில் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படிங்க இருக்கு தெரிஞ்சுக்கலாங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சி யோசித்தாலும் சில சமயங்களில் என்னடா வாழ்க்கைன்னு யோசிக்கிற அளவுக்கு மற்றவங்க செஞ்சிருவாங்க. ஏன்னா மற்றவங்களுடைய வாழ்க்கைக்காகவே யோசித்து யோசித்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிருந்தாலும் அது மற்றவங்களுக்கு பெருசாக தெரியவே தெரியாது. அதை நீங்கள் எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு புரிய போகிறதில்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் மற்றவங்களை பற்றி யோசிக்கிறீங்க? அது யாராக இருக்கட்டும். சரியாக பிடித்த உணவை கூட நீங்கள் சரியாக சாப்பிடலைங்க, உண்மைதானே? உங்களுக்கு பிடித்த உணவை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிறீங்களா? சரி, இந்த சாப்பாடு இருக்குது, நம்ம பண்ணுற செலவு இருந்துச்சுனாக்கா ஏதோ ஒன்றுத்துக்கு ஆகுமே அப்படின்னு நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? இப்படியெல்லாம் உங்களுடைய தேவைகளை குறைத்து கொண்டு இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு தோல்வி வந்துக்கிட்டு இருக்கு. என்ன மேடம் சொல்கிறீங்க, இதெல்லாம் நான் சாக்ரிஃபைஸ் பண்ணாக்க நான் வாழ்க்கையில் முன்னேற்றம் தான் நான் அடையணும்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். காரணம் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? முதல்ல ஒருத்தங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணுமா, நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு உங்கள் வயிற்றுக்கு வஞ்சனம் இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்கனாக்கா நீங்கள் மற்றவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணலாம், தவறு கிடையாது. உங்கள் வயிற்றை காய போட்டுக்கிட்டு மற்றவங்களுக்கு தானம் தர்மம் செஞ்சாக்க நீங்கள் நல்லவங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் கடவுள் வந்து நீங்கள் தானம் பண்ணுறதுக்கு கொடுத்தார் தான், தானம் பண்ணுறதையும் தாண்டி அதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொடுத்தார். நீ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறத நீ தானம் பண்ணுறியா அப்படின்னா கடவுள் உங்ககிட்ட எதிர்பார்த்ததை தவிர்த்து உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அனைத்தையும் தானம் செய்ய சொல்லி கடவுள் சொல்லலை.
என்னங்க, கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், பெற்றவங்களா இருக்கட்டும், குடும்பம் இருக்கட்டும், உறவுக்காரங்க இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டுங்க, அவங்க அவங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. உங்களை வந்து முழுசாக மற்றவங்களுக்கு வந்து கார்டியனாக போடலை, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த விஷயத்தை மட்டும் மாற்றிக்கிட்டீங்கன்னா போதுங்க, எல்லாமே சரியாகிடும். புரியுதுங்களா? நீங்கள் குழப்பத்தில் இருந்தீங்க இல்லையா, ஏன் எனக்கு தோல்வி வருது, ஏன் மற்றவங்க என்னை புரிஞ்சிக்கல, இந்த மாதிரி சுயநலமாக இருந்து பாருங்கள், மற்றவங்க தன்னால் புரிஞ்சுப்பாங்க. அடடா ஆமாம், அவன் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தானே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு அவங்களுக்கு புரியும். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் தவற விட்ட, தொலைச்சிட்டான் அப்படின்னு நினச்ச முக்கிய ஆவணங்களை இந்த நாளில் கண்டுபிடிச்சி எடுத்துருவீங்க. அது எங்கே வேணால் இருக்கட்டும், வீட்லையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அது இப்போ வரைக்குமே உறுத்தலாகவே இருந்திருக்கும், எங்கே வச்சேனே தெரியல, ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட் ஆச்சு அப்படின்னு. ஸோ அப்படி நீங்கள் தவற விட்ட அந்த ஆவணம் இன்றைக்கி உங்கள் கைக்கு கிடைக்கும். தேடி வந்தவர்களுக்கெல்லாம் உதவிகளை செய்வீங்க. நான் இப்போ தானே சொன்னேன், ஃபஸ்ட்டு உதவி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி, தனக்கே இல்லைனாலும் பரவாயில்ல, 4 பேர்கிட்ட வாங்கியாவது கொடுத்துருவீங்க. ஸோ அப்படி தாங்க இன்றைக்கி உங்களுடைய சேவைகள் தொடரும். அடுத்தா உங்களுடைய வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலை ஆட்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நீங்களே ரொம்ப சந்தோஷப்பட போகிறீங்க. அடுத்தா பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னாக்க உங்களுடைய பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு விருப்பமான பொருட்கள் எல்லாம் வாங்கி மகிழ்வீங்க. அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய குழப்பங்கள் நீங்கி சிந்தனைகளில் தெளிவு பிறக்குங்க. வெற்றிகள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 100க்கு 100% இந்த நாள் உங்களுக்கு வந்து உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தினர் எல்லாருமே சரி உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்துப்பாங்க. அதுவும் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்களால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நிறைய செய்திகளை இன்னைக்கு கேட்க போகிறீங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய புதுமையான விஷயங்கள், உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு காதுக்கு வந்து சேரும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. உங்களுடைய கையிருப்பு உயரும். புரியுதுங்களா? அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சக வியாபாரிகளால் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் சரி, அதனால் உங்களை வந்து பெருசாக பாதிக்காது. அதை சொன்னல, 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறையிறதில்ல. அப்படி என்னதான் வந்து இந்த சிம்மராசி அன்பர்களை எத்தனை பேர் சுற்றி வளைச்சி என்ன செஞ்சாலும் சரி, எவ்வளோ நீங்கள் இடையூறு கொடுத்தாலும் சரி, நிலைக்கவே நிலைக்காது. ஏன்னா இவங்களுக்கு கடவுள் பக்கபலமாக இருக்கிறாரு. புரியுதுங்களா? ஒருத்தர் 2 பேர் கிடையாது, சிவபெருமான்.
நரசிம்மர், விநாயகப் பெருமான், இவங்க 3 பேரும் எப்பவுமே இவங்களுக்கு துணையாக நிற்கிறாங்க. இதையும் தாண்டி பெண் தெய்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் இவங்களுக்கு எப்பவுமே துணையாக இருக்காங்க. இவங்க வேண்டுனாலும் சரி வேண்டுனாலும் சரி, இது வரைக்கும் மேடம் நான் சிம்ம ராசியை சேர்ந்தவ தான், சேர்ந்தவள் தான், சேர்ந்தவன் தான், ஆனால் இது வரைக்கும் நான் திருச்சியில் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மனை நான் வழிபாடு செஞ்சதே இல்லை அப்படின்னாலும் சரி, எனக்கு வந்து அவங்களுடைய அருள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் உண்டு. சிம்ம ராசிக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உரித்தான தெய்வம்னாக்க சமயபுரத்து மாரியம்மன் தான். ஸோ முடிஞ்சதுன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்போல்லாம் உங்களுக்கு கஷ்டம் வருதோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமயபுரத்தில் வீற்றுக்கூடிய மாரியம்மனை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுனாக்கா உங்களோட பெரிய வேண்டுதல் ஏதாவது இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு புடவை சாத்துறதுக்கு ஒரு வேண்டுதலை வச்சு நீங்கள் அதை வந்து நிறைவேற்றும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. உங்கள் குடும்பம் நல்ல செல்வ செழிப்போட மேலோங்கி வரும். புரியுதுங்களா? அடுத்ததாக உங்களுடைய கனிவான பேச்சுக்களாலையும் உங்களுடைய கனிவான நடவடிக்கைனாலையும் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க. லாபமும் கூடுதலாக கிடைக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானோட வழிபாடையோட சேர்த்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் சிம்ம ராசிக்கு நல்லதுங்க. மேலும் நீண்ட நாளாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த நாளில் வந்து சரி செஞ்சிருவீங்க. துணிச்சலான உங்களுடைய முயற்சியினால் வியாபாரத்தையும் விரிவுபடுத்துவீங்க. அடுத்ததாக உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு நன்மை உண்டாகுங்க. இன்னைக்கு லீவ் மேடம், சண்டே எப்படி உயர் அதிகாரிகள் மூலிமா எனக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னா, இப்போலாம் தான் ஆஃபீஸ் இருந்தாலும் இல்லைனாலும் ஃபோன் மூலயமா நிறைய வந்து டிஸ்கஷன் போயிட்டு தானே இருக்குது. அந்த வகையில் அவரே கூட கால் பண்ணலாம், இல்லை நீங்களே கூட கால் பண்ணி உங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட பேசுகிறப்போ அவர் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய விஷயத்தில் ஏதாவது ஒரு சாதகமான முடிவு கொடுப்பார். உனக்கு ப்ரமோஷன் உண்டுப்பா, உனக்கு வந்து சம்பள உயர்வுக்கு நான் பேசியிருக்கேன்ப்பா, நீ கேட்ட இடத்துல உனக்கு இடமாற்றம் கிடைக்க போகுதுப்பா, இப்படி நிறைய விஷயங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் பயக்கும். அடுத்ததான் பெற்றோர்களுடைய ஆசையினால் சுப நிகழ்ச்சிகளுக்கு எல்லாமே ஏற்பாடு செய்வீங்க. அடுத்ததாக வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி அடைவீங்க. ஆக மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய அருள் ஆசியினால் அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க சூரிய பகவான வழிபாடு நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். புரியுதுங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பெட்டி நிறைய தங்கம் இருக்குப்பா, இந்தாப்பா சாவின்னு சொல்லி கொடுத்துட்டேன்.
நீங்கள் சாவியை வந்துட்டு தொலைப்பீங்களோ, இல்லை சாவியை எடுத்து போட்டு அந்த பீரோவை திறந்து அதில் உள்ளே இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்து பயன்படுத்துவீங்களோ, அது உங்களுடைய விருப்பம்தான். நான் இப்போ வந்துட்டு சாவின்னு சொன்னது, தங்கம்னு சொன்னது என்ன? சூரிய பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு சாவி, அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு தங்கம். புரியுதுங்களா சிம்ம ராசி அன்பர்களே? சர்வசாதாரணமாக நினச்சிடாதீங்க சூரிய பகவானை. புரிஞ்சுதுங்களா? உங்களுடைய அதிர்ஷ்டமே அவர்தான். எந்நேரமும் உங்களுக்கு தலைக்கு மேலே கண் கண்ட தெய்வமாக உங்களை காத்து அருளிக்கிட்டே இருக்கார். அவரை நீங்கள் தான் அண்ணாந்து பார்க்கறதில்ல, கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்கள். வாழ்க்கையில் இன்னும் நல்ல நிலைமைக்கு போவீங்க. எப்போவுமே சிம்ம ராசிக்காரங்க உழைப்பாளிங்க. சொந்தமாக தொழில் செய்யணும், யார்ட்டையும் கை கட்டி நிற்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க. உங்களுடைய முயற்சிக்கு இவருடைய துணை எப்பவும் உண்டு. இருந்தாலும் நம்ம நினைப்போம் இல்லையா, ஒன்றுமே இப்போ சொந்தக்காரங்களே இருக்காங்க, நம்ம வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது, சொந்தக்காரங்க தானே அவங்களே வந்துடுவாங்களா? கிடையாதெல்லாம் முறையாக போயிட்டு வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு எவ்வளோ மரியாதை அழைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க வருவாங்க இல்லையா? அப்படி தான் என்னதான் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக அவர் இருந்தாலும் அவருடைய வழிபாடு உங்களுக்கு முக்கியம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் சிவப்பு நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்துக்கு இன்றைய தினத்தில் நீங்கள் தொலைத்த ஆவணங்கள் கிடைக்க பெறுவீங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலம் நன்மைகளை பெற போறீங்க. மேலும் சொல்லணுன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட வருவாய் வந்து சேரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்று எளிதாக நிறைவேறுங்க. என்ன சொல்கிறீங்க மேடம் அப்படின்னா, உங்களுக்கு பணம் வரவே வராது, இந்த பணம் இவங்ககிட்ட போய் மாட்டிக்கிச்சுப்பா வராது அப்படின்னு நினச்ச கூட பணம் கூட இந்த நாள் உங்கள் கைக்கு வரும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இன்றைக்கி நாளில் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அடுத்ததாக பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைகளில் அலைச்சல்கள் அதிகரித்து செயல்கள் இழுபறியாகிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். பண வரவும் திருப்திகரமாக இருக்குங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் செலவுகளால் கையிருப்புகள் குறைவதற்கான ஒரு அமைப்பு இருக்குங்க. ஒரே வரியில் சொல்லணுனாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய தாமதங்கள் எல்லாமே விலகுங்க. அடுத்த உத்திரம் 1ஆம் பாதம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெளிவு பிறக்குங்க. மேலும் சொல்லணுனாக்க உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கி நன்மையை பயக்கும். அடுத்ததாக நீங்கள் இந்த நாளில் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா லாபம் கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும்.
ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு வெற்றிகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க சூரிய பகவானோட வழிபாடு நன்மை பயக்கும். முருகப்பெருமானோட வழிபாடையும் சேர்த்து செய்தால் வெற்றி வெற்றி வெற்றி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசி நம்மளுக்கு சிறப்பாக அமையும். உங்களுடன் நாங்கள் ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய நலன் கருதி தான் நம்ம வீடியோ பதிவே செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுடைய குடும்பம் செழிக்கணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.